IPL 2024 தோனி சொன்ன ஒரு ட்ரிக். பாண்டியா சோலியை முடித்த சிவம் துபே 5 வருடம் கழித்து ஆப்பு. கடந்த 5 ஆண்டுகளாக ஹர்திக் பாண்டியாவுக்கு போட்டியாக வர வாய்ப்புள்ள வீரராக கூறப்பட்டும் இந்திய அணியில் கூட இடம்பெறாத நிலையில் இருந்தார் சிவம் துபே. ஆனால் சென்னை சூப்பர் கிங்ஸ் IPL அணியில் அவர் சேர்ந்த பின் அந்த நிலை மாறியுள்ளது. அதற்கு தோனி அவருக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு சின்ன விஷயம்தான் காரணம் என கூறப்படுகிறது. கடந்த 2019ஆம் ஆண்டு சிவம் துபே IPL தொடரில் அறிமுகமானார். அப்போது இந்திய அணியில் ஹர்திக் பாண்டியா வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டராக முக்கிய இடத்தை பெற்றிருந்தார். அவருக்கு மாற்று வீரராக இந்திய அணியில் இடம்பெறும் அளவுக்கு திறன் கொண்ட வேறு வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டர் என யாருமே இல்லாத நிலை இருந்தது. ஆனால் சிவம் துபே அதனை மாற்றுவார் என்று கூறப்பட்டது. ஹர்திக் பாண்டியா போலவே சிவம் துபேவும் அதிரடி பேட்ஸ்மேன் மற்றும் வேகப்பந்து வீச்சாளர் என்பதால் பலரும் சிவம் துபே மீது பெரும் எதிர்பார்ப்பை வைத்திருந்தனர். விராட் கோலியின் கீழ் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியில் சிவம் துபே இடம்பெற்றிருந்தார். சில போட்டிகள் மட்டுமே சிறப்பாக ஆடிய அவர் தொடர்ந்து பேட்டிங்கில் சொதப்பினார். அதனால் இந்திய அணியில் இடம் கிடைக்காமல் போனது. அதன் பின்பு 2023 IPL தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் சிவம் துபே இடம்பெற்றார். அவரை பேட்டிங்கில் மட்டும் பயன்படுத்த CSK captain தோனி முடிவெடுத்தார். மற்ற அணிகள் சிவம் துபேவை பகுதி நேர பந்து வீச்சாளராக பார்த்த நிலையில் தோனி மட்டும் அவரை வேறு விதமாக பார்த்தார். சிவம் துபேவின் அதிரடி பேட்டிங்கில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருந்தது. அவரால் பெரிய சிக்ஸ் அடிக்க முடியும் என்றாலும் அவர் களத்துக்கு வந்தவுடன் சில பந்துகளில் ஆட்டமிழந்து விடுவார். அவர் ஷார்ட் பந்துகளில் மட்டும்தான் அவுட் ஆகிறார் என்பதை உணர்ந்த தோனி ஷார்ட் பந்துகளில் பவுண்டரி அடிக்க முயற்சிக்க வேண்டாம் என கூறி அறிவுரை கூறியிருக்கிறார். அந்த ஒரு விஷயத்தால் சிவம் துபேவின் பேட்டிங் பெரிய அளவில் மாறியது. மேலும் அவர் செய்யும் சிறு சிறு தவறுகள் குறித்து போட்டி முடிந்தவுடன் அவரிடம் அமர்ந்து பேசியிருக்கிறார் தோனி. அதன் காரணமாக சிவம் துபே 2023 IPL தொடரில் பேட்டிங்கில் கலக்கினார். பல போட்டிகளில் CSK அணிக்கு வெற்றியும் தேடிக் கொடுத்தார். இதையடுத்து இந்திய T20 அணியில் இடம்பெற்று ஆப்கானிஸ்தான் T20 தொடரில் 2 சிறந்த இன்னிங்ஸ் ஆடி தன்னை நிரூபித்திருக்கிறார் சிவம் துபே. மேலும் பந்து வீச்சிலும் ஓரளவு சிறப்பாகவே செயல்பட்டார். அவர் பந்து வீச்சை மட்டும் மெருகேற்றினால் போதும் என இந்திய அணி நிர்வாகம் கருதுகிறது. கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு ஹர்திக் பாண்டியாவுக்கு மாற்று வீரராக வருவார் என கருதப்பட்ட சிவம் துபே தற்போது தோனி சொன்ன ஒரு அறிவுரையால் இந்திய அணியில் இடம்பெறும் அளவுக்கு பெரிய அளவில் உயர்ந்திருக்கிறார். ஆப்கானிஸ்தான் தொடரில் சிறப்பாக செயல்பட்ட போதும் சிவம் துபே மறக்காமல் தோனி பெயரை குறிப்பிட்டார். ஆக தோனி ஏதோ ஒரு வகையில் ஹர்திக் பாண்டியாவுக்கு போட்டியாக ஒரு வீரரை வளர்க்க காரணமாக இருந்துள்ளார்.